ஓம் நம
ஓம் நம சிவாய.
இப்போ திருவாதிரை களி ரொம்ப ஈஸியாக செய்கிறது. ஒரு நூறு பச்சரிசி எடுத்திருக்கேன், ஒரு கப்பு நூறு அரிசி. இது ஐயாறு இருபதும் எடுத்துக்கலாம், பொன்னியும் எடுத்துக்கலாம். நல்லா மூணு தடவை கழுவி நாலு தடவை கழுவி களைஞ்சிட்டு ஒரு வலையில் போட்டு வச்சுக்கிறோம் ஒரு அஞ்சு நிமிஷம். வெறும் அரிசியில் களி செய்யக்கூடாது. அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்து தனியாக வச்சுக்கணும். அரிசியோடு போட்டு வறுக்கக்கூடாது. கொஞ்சம் குயிக்காக உடனே செய்யணுன்னா இப்படி துணியில் போட்டு அந்த வடிஞ்சிட்டு இருந்த அரிசியை அப்படி ஒத்தி எடுத்துட்டிங்கன்னா ஈரம் போயிடும். பருப்பு வறுத்த சட்டியிலே போட்டு இருபது சதவீத ஃப்ளேமில் தான் வறுக்கணும். ஆனால் சிம்மில் வச்சிங்கன்னாலும் அரிசி பொரிஞ்சு வராது, முளைக்கி விட்டிங்கன்னாலும் ருசி இருக்காது. இதில் பாருங்கள், இதில் தான் இவ்வளோ சூட்சமாக இருக்குது. முதல்ல கொஞ்சம் ஈரமாக இருக்குது, அப்புறம் நல்லா உதிர்ந்து கொடுத்துரும். ஒரு நான் இந்த அரிசி வறுக்கிறதுக்கு ஒரு மூன்றரை நிமிஷம் ஆச்சு. கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருங்க, எல்லாம் ஒரு சேர வறுத்து வரும். கொஞ்சம் புகை கிளம்பும், ரா ரைஸ் இல்லையா, அதனால் நல்லா ஒன்று போல் தங்க நிறமாக வறுத்து போட்டுக்கலாம். ஆனால் சாண்டெல்லாம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் செவந்து இருக்கணும். இதை ஒரு ஸ்டாண்டில் வச்சிட்டிங்கன்னா நல்லா அந்த ஹீட்டெல்லாம் நல்லா அஞ்சு நிமிஷத்தில் ஆறிடும். அந்த பருப்பையும் இந்த அரிசியோடு போட்டுருவோம். இப்போ வெல்லத்தை அளந்துக்கலாம். ஒரு பங்கு அரிசிக்கு நான் ரெண்டு பங்கு இடித்த வெல்லம் போடுறேன். இது ரொம்ப திதிப்பாக இருக்கும். நீங்கள் ஒன்றரை பங்கு வரையிலும் போட்டுக்கலாம். இதுக்கு நான் அஞ்சு பங்கு தண்ணி ஊற்ற போகிறேன். இது நல்லா ரொம்ப ஹல்வா மாதிரி சாஃப்டாக இருக்கும். நீங்கள் நாலு பங்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா உப்புமா போல் உதிர்ந்து கொடுத்து வரும். நான் அஞ்சு பங்கு போட்டுக்கிறேன். நல்லா கொதிக்க விடுறேன், கொதித்து வரட்டும். இந்த அரிசியில் மூணு ஏலக்காயை போட்டு அரைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் அரைக்கணும். அதாவது ஒரு ரவை வந்து மூணா நாளாக உடையிறது போல் இப்படி தண்ணி கொதிச்சு வந்துருச்சு, எடுத்து வச்சுக்குவோம். இப்போ ஒரு சட்டியில் ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் போட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டு வறுத்துக்குவோம். தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூனில் நிறையா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் நெய் கம்மியாக தான் போடணும். நான் வடிகட்டிட்டேன் அந்த தேங்காய் மேலே. ஏன் நெய் கம்மியாக போடணுன்னா அரிசி வந்து வெந்து வர்றதுக்கு ரொம்ப சிரமப்படும். அதனால் சிம் பண்ணிட்டோம். பருப்பு அந்த அரைச்ச அந்த பொடியை இடது கையால் கொட்டிக்கிட்டு வலது கையால் கிளறி விடுங்க. நல்லா இதிலே ஒரு இருபது முப்பது சதவீதம் வெந்து கொடுத்துரும். நல்லா தயிர் பதத்துக்கு கொண்டு வரணும். இதை செஞ்சிகிட்டு இருக்கும்போதே நீங்கள் சிவபெருமானை மனசில் நினச்சிக்கிட்டே செய்யுங்க, பாவங்கள் தீரும். ரெண்டு கல் உப்பு போட்டுக்கிறோம்.
நான் நான் வந்து இந்த களி வந்த கதை இதெல்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லை கமெண்ட்டில் கீழே பின் பண்ணி விட்றேன், நீங்கள் பாருங்கள். இந்த சேந்தனார், பட்டினத்தார் இவங்கெல்லாம் இந்த களியோட சம்மந்தப்பட்டிருக்காங்க. நான் ரெண்டு லிங்கை கீழே கொடுக்குறேன். தயிர் பதம் வந்தோன்னா குக்கரில் தண்ணி போட்டு த ஒரு தட்டை கமுத்து போட்டு உள்ளே அதுக்குள்ளே அடங்கக்கூடிய ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்குவோம். இப்படி இருக்குது கன்சிஸ்டன்சி. இதை எடுத்து குக்கருக்குள்ளே வச்சுருவோம். நீங்கள் ஃபஸ்ட்டு முளைக்கி விட்டுக்கலாம். வெயிட் போடும்போது இருபது சதவீதமாக குறைச்சிடணும். ஆறு ஏழு விசில் விட்டுருங்க. நல்லா சாஃப்டாக வெந்து கொடுத்துரும். இப்போ ஸ்டீமெல்லாம் போனதுக்கப்புறம் திறந்து பார்க்குறோம். கொஞ்சமாக நெய் போட்டு முந்திரியை வறுத்து களியை கொஞ்சம் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அது பாருங்கள் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. அரை மணி நேரத்தில் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக, அதாவது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ நம்ம வறுத்த நெய்யில் வறுத்த முந்திரியை போட்டுக்கலாம். இப்போ நான் இதால் ஆறு ஸ்பூன் நெய் போடுறேன் அப்படின்னா கணக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் நூறு அரிசிக்கு. நல்லா கிளறி கொடுத்துடலாம். இப்போ நெய்வேத்திய கிண்ணத்துக்கு மாற்றுறேன். இப்போ ரொம்ப உங்களுக்கு சாஃப்டாக தான் தெரியும், ஆனாலும் அரை மணி நேரம் கழித்து நல்லா உதிர்ந்து கொடுத்து வந்துடும். பாருங்கள் இது போல் பாருங்கள், இப்போ கெட்டியாக இருக்கு இல்லையா? அரை மணி நேரம் கழித்து இன்னுமே உதிர் உதிராக வேணும்னா நாலு பங்கு தண்ணி போட்டுக்கோங்க. இது ஹல்வா போல் சாப்பிட நல்லாவே இருக்கும். அந்த பாத்திரத்தில் இருந்ததை கூட காமிக்கிறேன் பாருங்களேன், நல்லாவே அது இதே உங்களுக்கு பிடிக்கும். இப்படி இருக்கும். இன்னும் கொஞ்சம் உதிர வேணும்னா நாலு பங்கு தண்ணி, எப்பயும் போல் ஆறு விசில்.
கமெண்ட் பாக்ஸில் ரெண்டு லிங்க்கு பின் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த ஆருத்ரா தரிசனம் வந்த கதையை பற்றி கண்டிப்பாக டைம் இருக்கும்போது தெரிஞ்சுக்குவீங்க அந்த ரெண்டு லிங்க்கில். ஓம் நம சிவாய.